பிக்பாஸ் சீசன் 9 நடக்குமா நடக்காதா, seal வைக்க போறாங்க அப்படின்ற மாதிரி பல தகவல்கள் கமெண்ட் செக்ஷன்ல என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கேற்ற மாதிரி போராட்டமும் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தின டீட்டெயில் டிஸ்கஷனுக்கான வீடியோ தான் இது. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணிட்டு ஹைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் உதவியா இருக்கும், மறந்துடாதீங்க. இப்போ கமெண்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ அதை தாண்டி இந்த பிரைட்னஸ், இந்த வீடியோவோட பிரைட்னஸ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிருங்க. இதையுமே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ கொஞ்சம் மாற்றிருக்கேன், அதையும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிட்டீங்கன்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு, ஸோ இது பிக்பாஸ் ஆரம்பித்த மொதல் வாரமே பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழக அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்கோம், ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் வேல்முருகன் அப்படின்றது. அப்போ மொதல் வாரமே பிக்பாஸ் ஆரம்பித்த மொதல் வாரமே இது நடந்துட்டு இருந்தது. ஓகே, பேசுபொருள் ஆயிட்டு இருந்தது. ஏன்னா வந்து இங்கே சமுதாயம் இந்த சில விஷயங்கள் இதில் இருக்கிறது எல்லாமே அது வந்து இந்த சொசைட்டியை பாதிக்குது, அது வெளியே எடுத்துட்டு போய் வேற மாதிரி காட்டுது அது அப்படின்ற நிறைய விஷயங்கள் அதில் சொல்லிட்டு இருந்தாங்க. சீர்குலை ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, சீர்குலைக்குது கரெக்ட்ல. இந்த மாதிரி இன்னைக்கு போராட்டம். ஸோ ஆக்சுவலாக அவங்க பிளான் பண்ணது என்னன்னா, இன்னைக்கு ஷூட்டிங் நடக்கும், அந்த ஷூட்டிங் நம்ம போராட்டம் பண்ணி அந்த ஷூட்டிங்கை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க போல. ஆக்சுவலாக இது ஷூட்டிங்கு விஜேஎஸ் நடந்த ஷூட்டிங் வந்து எப்பவுமே சனிக்கிழமை நடக்கும். இது வந்து வெள்ளிக்கிழமையே நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிறது Malayalam Bigg Boss, Tamil Bigg Boss இல்லை, மலையாள பிக் பாஸோட ஷூட்டிங் அங்கே தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. ஃபினாலே வேற, ஓகேவா? அந்த ஃபினாலே போர்ஷன் கடைசி ஸ்டேஜில் எடுப்பாங்களா, அது போயிட்டு இருக்கு. இதனை நோக்கி என்ன பண்ணிட்டாங்க, அது ஒரு கார்பரேட் ஷோ இதெல்லாம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 100ல இருந்து 300க்கு மேற்பட்ட போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த இஇபி ஃபிலிம் சிட்டிக்கு வாசல்ல நிக்க வச்சுட்டு ஒரு பக்கம் நிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா இங்க நிறைய ஷூட்டிங் நடக்குது, பிக்பாஸ் மட்டும் கிடையாது, படத்தோட ஷூட்டிங்ல இருந்து serial, reality show, Zee Tamil, Vijay TV எல்லா ஷோஸுமே நடக்கிற ஏரியா தான் அந்த இடம். நான் போயிருக்கேன். இந்த சார்பேட்டா பரம்பரை இருக்குல்ல, அந்த படத்தோட ஷூட்டிங் நான் லைவ்லயே பார்த்துருக்கேன். அந்த இடத்துக்குள்ள போயிட்டு செட்ஸ் எல்லாம் கூட நான் போயிருக்கேன், அதனால எனக்கு தெரியும். இங்கே அந்த மெயின் என்ட்ரன்ஸ்ல இப்படி பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க பர்மிஷன் கேட்டது வீட்டு அந்த மெயின் என்ட்ரன்ஸ்ல போராட்டம் பண்ணணும்னு. மெயின் என்ட்ரன்ஸ்ல கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா எல்லா என்ட்ரியும் போறதால அங்கே கொடுக்க மாட்டோம், நீங்க இது கொடுத்தா உள்ள இருக்கிறதும் இவங்களுக்கும் பெரிய பிரச்சனைகள் நடக்கும்ன்றதால என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்துலேயே அதுக்கு ஆப்போசிட்லேயே அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல போய் போராட்டம் பண்ணுங்கன்ற மாதிரி போராட்டத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பா மகளிர் முன்னெடுக்கும் போராட்டம் அப்படின்றத அந்த கிளிப்பை நான் போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட எவ்வளோ போலீஸ்ரா இது அப்படின்னும் போது, என்னடா இதுக்கு இவ்வளோ போலீஸை கூட்டி வச்சிருக்கீங்க, மற்ற விஷயம் ஏதாவது ஒரு இதுன்னா அதுக்கு அவ்வளோ போலீஸை கூட்டவே இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்துச்சு. அரசியல் பேச வேண்டாம் தான், பட் என்ன பண்றது, அதை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, அதை சொல்லிட்டேன். இன்னொரு பக்கம் அந்த போராட்டத்துல வேல்முருகன் தலைமையில பல விஷயங்கள் நடக்குது. அதுல குறிப்பா ஃபுட்டேஜ் பார்த்த மக்களே, பெண்கள் பேசுறதெல்லாம் இருக்கு, ஐயோ ஏகப்பட்ட வார்த்தைகள் அப்படி அடிக்கிறாங்க ஒவ்வொருத்தரையும், கண்டஸ்டன்ஸை பத்தியும். இதுல ஒரு அக்கா வந்து நாய் பேய் இந்த மாதிரிலாம் அடிக்கிறாங்க, நான் மிரண்டுட்டேன், அந்த மாதிரிதான் இருந்துச்சு. இப்போ இதனால பாதிப்பு ஏற்படுமா ஷோக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வருவோமே. இதனால பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா பாதிப்பு ஏற்படுறது ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்றத நானே சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வருஷம் வருஷம் இந்த போராட்டம் நடக்கிறது தான். இப்போ கொஞ்சம் தீவிரமாக இருக்கு. Because என்ன, இந்த சீசன் 9ல அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், பார்வதி கமருதீனோட பேசின டைனிங் டேபிள் கான்வர்சேஷனாக இருக்கட்டும், ஆதிரை எஃப்ஜேவோட அந்த ஃபோட்டோஸு இன்னொரு வீடியோ கிளிப்பாக இருக்கட்டும், அரோரா மற்றும் துஷாரோட ஆக்டிவிட்டிஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நடக்கிற நிறைய ஆக்டிவிட்டிஸ் வெளியே சோஷியல் மீடியாவில் செம வைரல் ஆயிட்டு அது நியூஸ் மீடியா முதற்கொண்டு பேசுகிற அளவுக்கு போயிருச்சு. அதனால இந்த சீசன்ல கம்பேர் டு அதர் சீசன்ஸ், கடந்த 8 சீசனா நடக்காத பல நிகழ்வுகள் இந்த சீசன்ல நடக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. ஸோ ஏற்கனவே வந்து நோட்டீஸ் கொடுத்து சின்ன சின்னதாக நடந்துட்டு இப்போ பெரிய லெவலாக நடந்திருக்கு. இதனால பெரிய லெவலாக பாதிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதிப்பு ரொம்ப கம்மி தான் மக்களே. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்லிட்டு போயிருவாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய கார்பரேட் ஷோ, இங்கே மட்டும் நடக்கல, பல இடத்துல நடக்கிறதால அவங்க என்ன பண்ணிடுவாங்க, மேபி 16+ தான் இவங்களோட ஏஜ் கணக்கு. அப்போ ஓடிடியில் வந்து இப்போ 18+ கண்டென்ட் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறதுல கரெக்டாக இல்லையா, டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிறதுல காட்ட மாட்டாங்க, ஒன்லி ஹாட் ஸ்டார்ல டெலிகாஸ்ட் ஆகுது. அதை மேபி அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பெரிய போராட்டமாக வெடிச்சு தீவிரமாக போச்சுன்னா அதை 16லேருந்து 18ஆ மாற்றிடுவாங்க. டிவியோட ரைட்ஸில் இந்த மாதிரி காட்ட மாட்டேன்னு சொல்லிடுவாங்களே தவிர்த்து இதை பேன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்றத நான் பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு வாட்டி நடந்தால் பரவாயில்ல, எல்லா பிக்பாஸ் ஆரம்பிக்கும் போதும் இந்த போராட்டம் நடக்குது, எல்லா பிக்பாஸ் ஆரம்பிக்கும் போது இது சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கடைசி வரையும் இது நிப்பாட்டின பாடு கிடையாது, அதுக்கேற்ற ஒரு இது பண்ண பாடு கிடையாது. ஸோ இது என்னதான் போராட்டம் இதெல்லாம் நடந்து ஒரு பெரிய போராட்டமாக வெடிச்சாதான் அதுக்கு ஒரு முடிவு வருமே தவிர்த்து இது ஒரு சின்ன போராட்டம். அந்த வீடியோ கிளிப்ல நான் பார்க்கும்போது மற்ற நியூஸ் சேனல் எதுலையுமே அந்த ஃபுட்டேஜ் வரல, அவங்க பேசுறது இதெல்லாம் பண்றது ஒரே ஒரு நியூஸ் சேனல்ல வருது. அதுலயும் வந்து பார்க்குற வியூவர்ஸோட கவுண்ட்டுமே நான் போய் செக் பண்ணி பார்த்தா ஒரு 70லேருந்து 80 பேர் தான் அந்த வீடியோவே பார்த்துட்டு இருக்காங்க அவங்க பேசுறதுதான். ஆனா ஒவ்வொருத்தர் பேசுறதும் பயங்கரமா அடிச்சு விளாசு விளாசுன்னு விளாசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போராட்டம் மிகப்பெரிய லெவல்ல மிகப்பெரிய இடமா வெடிச்சா வாய்ப்பு இருக்கே தாண்டி இது வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கிறதால இது வந்து இன்னைக்கு ஒரு நாள் நடக்கும் அவ்வளவுதான், நாளைக்கு எல்லாம் மறந்துட்டு போயிருவாங்க அப்படின்றது இருக்குல்ல, அந்த கேட்டகரி தான் நான் நினைக்கிறேன். இது இந்த கேட்டகரியோட முடிச்சுட்டு கிளம்பி போயிருவாங்க அப்படின்றது தான். ஏன்னா இது வருஷம் வருஷம் நானும் பார்த்துட்டு இருக்கேன், இப்படி சொல்றாங்களே அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குதான்னு நான் பாக்குறேன், சொல்யூஷன் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. சும்மா அன்னைக்கு ஒரு நாள் நடக்கும், அதுக்கப்புறம் திரும்ப நம்ம எல்லாருக்கும் மறந்துட்டு கடந்து போயிருவோம்ல, அந்த மாதிரி இவங்களும் மறந்துட்டு கடந்துட்டு போயிருவாங்களோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்ப்போம் என்ன முடிவு எடுக்கிறாங்க. போராட்டம் பெருசாகி சீரியஸ் ஆச்சுன்னா வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது அப்படின்றதான். சில பேர் கனடா பிக் பாஸ்ல அங்க நடந்திருக்கு, அதே மாதிரி இங்க நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கனடா பிக் பாஸ் நிறுத்தினாங்களா? நிறுத்தலையே. அது என்ன பண்ணாங்க, அந்த இடத்த மாத்திட்டு வேற ஒரு இடத்துல திரும்ப கண்டக்ட் தான் பண்ணாங்க. ஸோ நிறுத்தவே இல்லையே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க சில விஷயங்கள் பண்ணுவாங்கன்றது தான். அதனால தான் முன்னாடியே போலீஸ் கூட்டத்தெல்லாம் கூப்பிட்டு குவிச்சு வச்சிருக்காங்களே அப்படின்றது தான். இதுக்கு எண்டு காடா அப்படின்றது கேட்டீங்கன்னா அது போற போக்க பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். இப்போதைக்கு நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்றதான் என்னோட புரிதல். எனக்கு இந்த முன்னாடி இன்சிடென்ட்ஸ்ல நடந்த விஷயங்களை கம்பேர் பண்ணி நான் சொல்றேன். இது ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி தான் நானே யோசிச்சிருப்பேன். முன்னாடி இன்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு, அப்பயும் இதுதான் நடந்திருக்கு. அதனால அந்த பேசிஸ்ல இதுவும் அப்படிதான் நடக்கும்ன்றதை சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். மேபி அந்த ஃபுட்டேஜஸ்லாம் நாங்கள் குறைக்கிறோம், அதை ரிஸ்ட்ரிக்ட் பண்றோம்ன்றது வேணா சொல்லலாம். ஓகே மக்களே, பை கைஸ்.